ஃப்ரெண்ட்ஸ், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை பற்றி லாஸ்ட் இயர் டிஎன்பிஎஸ்சி குரூப்பில் கூட கேட்ட கேள்விங்க இது. இதிலிருந்தே நாலு வந்தது, தவறாமல் படிங்க. நுகர்வோர் அப்படின்னு சொன்னால் மார்க்கெட்டில் சந்தையில் ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்கணும் பாருங்கள், நாம் அவங்க தான் நுகர்வோர்னு சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். ரெண்டாயிரத்தி ஒம்பது சட்ட அளவீடு சட்டம், ரெண்டாயிரத்தி ஒம்பது சட்ட அளவீட்டு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இந்திய தர நிர்ணய பணியகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இந்திய தர நிர்ணய பணியகம் ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அத்தியாவசிய பொருட்களின் சட்டம். கருப்பு சந்தைப்படுத்துதல் தடுப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பராமரிப்பு, கருப்பு சந்தைப்படுத்துதல் தடுப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பராமரிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பாருங்கள், பொருட்களின் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நாங்கள் பொருட்களின் சட்டம். இந்த நுகர்வோரின் தந்தைன்னு யாருன்னு கேட்டால் ரால்ஃப் நாடர். ரால்ஃப் நாடர் என்பது நுகர்வோருடைய தந்தை. எனவே இதை நல்லா படித்து வச்சுங்க, அனைத்து குரூப் எக்ஸாமும் கேட்பாங்க. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.